டக்கட் வந்து அவரோட செகண்ட் இன்னிங்ஸ்ல ஹையஸ்ட் ஸ்கோர் 149 வந்து இப்ப அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு 98ல இருக்கும்போது Jaiswal வந்து ஒரு கேட்சை வந்து ஈஸி கேட்ச் தான், பால் த்ரூ the பாலுக்கு ஓடி வந்துட்டு அந்த கேட்சை டிராப் பண்ணுவாரு. ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 3 கேட்ச், அடுத்த இன்னிங்ஸ்ல நேத்திக்கு ஒரு கேட்ச், இன்னைக்கு ஒரு கேட்ச். அவர் இப்படி தொடர்ச்சியா கேட்ச் டிராப் பண்ணிட்டே இருக்கிறது அந்த மேட்சோட அந்த மொமெண்ட்டை எவ்வளவு சேஞ்ச் பண்ணுது? விக்கெட் எடுக்கிறது.
ரொம்ப ரொம்ப என்னால நம்பவே முடியல. Jaiswal வந்து supposed to be reasonably good fielder. In fact you can rate him as top 5 ஃபீல்டர்ஸ்ல ஒருத்தர். இந்தியன்ல யார் இருக்காங்கன்னா இந்தியன் ஃபீல்டர்ஸ்ல இவரை ரேட் பண்ணலாம். இந்த மேட்ச் என்னாச்சுன்னே தெரியல அவருக்கு. பேட்டிங் மட்டும் ஆடினா போறோன்ட்டு ஒரு இன்னிங்ஸ்ல செஞ்சுரி அடிச்சுட்டு அடுத்த இன்னிங்ஸுக்கு ஃபெயிலியர் ஆயிட்டு ஃபீல்டிங் கேட்ச் எல்லாம் டிரா பண்றாரு, பண்ணலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் அந்த மாதிரி இருந்தது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அதுவும் இந்த யங் ஏஜ்ல இப்படி ஒரு ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து யாரும் எதிர்பார்க்கல. ரொம்ப ஏமாற்றம். அவருக்கு என்ன ஆச்சு எல்லாம் கண்டுபிடிக்கணும். அவங்க ஏன் இப்படி ஃபீல்டிங் பண்ணாரு, கான்சென்ட்ரேஷன் இல்லையா, வேற ஏதாவது ப்ராப்ளமாங்கிறத பெரிய அதை டிபேட் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். And made heavy weather of the catch. ஒரு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் கேட்ச் அதை வந்து ஏதோ மெஸ்அப் பண்ணி டிரா பண்ணாரு. ஒரு டிஃபிகல்ட் கேட்சை ட்ரை பண்ணி டிரா பண்ணா எப்படி இருந்தாலும் ஒரு ஹாஃப் கேட்சஸ் எல்லாம் கன்வெர்ட் பண்ணாதான் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் மேட்சை ஜெயிக்க முடியும். இவங்க ஆனா கைக்கு நேரம் வர கேட்சையே டிரா பண்றாரு. Bumrah ஒரு காட்டன் பால் டிரா பண்ணாரு. அண்ட் அவர் ஒரு பிடிச்சிருந்தா அவருக்கே வந்து வரிசையா 1-2 விக்கெட் கூட விழுந்திருக்கலாம், சொல்ல முடியாது நம்ம.
Correct, correct.
அது வேற ஒரு ப்ராப்ளம். ரிஷப் வந்து ஒரு கேட்ச் எங்க பந்து எங்க இருக்குன்னு அவருக்கு உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருந்தாரு. எல்லாரும் இவங்களும் யாரும் ஃபீல்டர்ஸும் பக்கத்துல இருக்கிற ஃபீல்டர்ஸும் அப்புறம் தான் சொன்னாங்களே தவிர it is falling in front of you catch அப்படின்னு சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. ஸோ இது வந்து இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ் இன்னைக்கு என்ன இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும்னு ஆனாங்களான்னு சண்டையே வந்துடுது இப்போ.